அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹ்வின் பேரருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய புனிதமான இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இந்த ஆன்லைன் வகுப்பில் தொடராக பங்கெடுத்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈர் உலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், லெவல் 2 அகீதாவுடைய பாடத்தில் கடந்த 3 வகுப்புகளில் அர்கானுல் ஈமான், ஈமானின் அடிப்படைகள் என்கின்ற அந்த பாடத்தொடரில் இஸ்லாம் ஈமான் என்கின்ற பாடத்தை பற்றியும், நாம் அல்லாஹ்வை எவ்வாறு நம்பிக்கை கொள்வது என்பதை குறித்தும், அல்லாஹ்தான் படைப்பாளன் என்பதை குறித்தும் பல்வேறு செய்திகளை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், அந்த பாடத்தின் வாயிலாக அறிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் படிக்கக்கூடிய பாடம் அல்லாஹ் அளவற்ற அருளாளன். நம்ம ஒவ்வொரு தடவையும் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லுவோம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகிறேன் அப்படின்னு சொல்லி, இல்லையா? அந்த அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அவனை பற்றி உண்டான சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்துல நம்ம படிக்க போறோம். உண்மையிலேயே அல்லாஹ் என்பவன் மிகப்பெரிய ஒரு அருளாளன். அதுக்குதான் அளவற்ற, அளவே கிடையாது, அளவற்ற அருளாளன். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கும் இல்லையா? ஆனால் அல்லாஹ் அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அருள் இருக்கிறதே, அது அளவற்ற அருள். அப்போ மனிதன் மற்றும் எல்லா உயிரினங்களுக்கும் அவன் தன்னுடைய அருளை வழங்கி கொண்டிருக்கிறான், இப்ப வரைக்கும் வழங்கி கொண்டிருக்கிறான். ஏன் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணவை வழங்க வேண்டிய முறைப்படி அவன் தானே வழங்கிட்டு இருக்கிறான், அவன் தானே வழங்கிட்டு இருக்கான். சரி, குழந்தை பிறந்த பின் அதற்கான பாலை எப்படி அல்லாஹ் உருவாக்குறான்? அதன் தாயிடம் உருவாக்கி குழந்தையின் பசியை அல்லாஹ் போக்குகிறானே, ரஹ்மான் தானே அவன், அளவற்ற அருளாளன் தானே. சரி, ஒண்ணும் இல்ல, ஒரு வருடம் மழை இல்லாவிட்டால், ஒரு வருஷமா நம்ம ஊர்கள்ல மழை பெய்யலன்னு வச்சுங்க, நமது நிலை என்ன? சரி, அப்படி இல்லைங்க, ஒரு வருடம் தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, அப்ப நம்முடைய நிலை என்ன? இந்த உலகத்தின் நிலை என்ன? யோசிச்சு பாருங்க. ஏன் இன்னும் கொஞ்சம் சிந்திங்க. ஒரு நாள் சூரியன் உதிக்காவிட்டால் நமது நிலை என்ன?
ஏன் ஒரு நாள் சூரியன் மறையாமல் இருந்தால் நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் ஒரு நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல நீங்க பாருங்க, மனிதனால் உருவாக்கப்பட்டவைகள், அதில் எத்தனையோ குறைபாடுகள், சேதங்கள் எல்லாம் நடக்கிறது. விமானங்கள், பஸ்கள் போன்றவைகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது சில சமயம் அப்படியே நின்றோம், ஸ்டாப் ஆயிடும், அல்லது விபத்துக்குள் உள்ளாகும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய படைப்பில் எந்த குறைபாடுகளும் இல்லை, எந்த குளறுபடிகளும் ஏற்படுவதில்லை இல்லையா? சூரியன் அது பாட்டுக்கு சுற்றி கொண்டிருக்கிறது, பூமி அது பாட்டுக்கு சுற்றி கொண்டிருக்கிறது, இன்னும் எத்தனையோ கோள்கள், சூரியனை சுற்றி வரக்கூடிய எத்தனையோ கோள்கள், அது எல்லாம் அது அதனுடைய பாதையில் சுற்றி கொண்டே இருக்கிறது. உலகம் படைத்த நாள் முதற்கொண்டு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் யாரு? அதை இயக்குபவனான அல்லாஹ். அப்போ மனிதனால் உருவாக்கப்பட்டவைகளில் குறைபாடுகள், சேதங்கள் எல்லாம் ஏற்படும். சர்வ வல்லமை மிக்க அந்த அல்லாஹ்வின் திட்டப்படி இந்த உலகத்தில் இயங்கக்கூடிய அனைத்தும் அவனுடைய அருளின்றி இவ்வுலகத்தில இயங்க முடியாது, இவ்வுலகத்தில் யாரும் வாழவும் முடியாது. உண்மையாக நாம் சொல்ல போனால் நமது தாய் நம் மீது அதிகமான அன்பு கொண்டிருப்பதை போன்றுதான் அனைத்து உயிரினங்களும் தாய்களும் தமது குழந்தைகள் மீது அன்பு வைத்திருக்கின்றன இல்லையா? நம்ம தாய் நம்ம மீது எப்படி அன்பு வைத்திருக்கிறார்களோ அது போலதான் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் தான் பெற்ற அந்த பிள்ளைகளின் மீது என்ன செய்யும்? அன்பு வைத்திருக்கும். ஒரு தாய் பறவை தன் குஞ்சுக்கு பாசத்துடன் அன்புடனும் தன் அழகினால் உணவு ஊட்டுவதை நாம பார்க்கிறோமா இல்லையா? இப்படித்தான் எல்லா உயிரினங்களும் தமது குழந்தைகளை அன்போடு வளர்க்கின்றன இல்லையா? இவை அனைத்தையும் விட அல்லாஹ் நம்மின் மீது பல மடங்கு அன்பும் அருளும் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவனால் படைக்கப்பட்டவர்கள் நாம், அவனுடைய அடிமைகள் நாம். நம்மின் மீது அன்பு செலுத்தாமல் இருப்பான் அல்லாஹ்? அப்போ ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது அன்பு செலுத்துவதை விட பல மடங்கு அன்பும் அருளும் அல்லாஹ் தன்னுடைய அடியான் மீது கொண்டிருக்கிறான். எப்படி? அவனுக்கு வழிபட்டு நடந்தாலும் சரி, வழிபட்டு நடப்பவர்களுக்கும் சரி, வழிபடாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் அவன்தான் உணவளித்துக் கொண்டிருக்கிறான் இல்லையா? இல்லையா? அப்படித்தானே? நாம் அவனுடைய அருளின் சிறு அளவை தான் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மறுமையில் அளவில்லாத அருளை அல்லாஹ் நமக்கு வழங்க இருக்கிறார்.
மறுமையில அளவில்லாத அருளை அல்லாஹ் நமக்கு வழங்க இருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி அல் குர்ஆனில் பேசுகின்ற பொழுது கூட ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவன் யார் தெரியுமா? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அன்பானவர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, அதனால அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் வெறும் படைப்பாளன் அல்ல, அல்லாஹ் அளவற்ற அருளாளனும் கூட என்பதையும் நாம் என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நாம் படித்த அல்லாஹ் அருளாளன் என்கின்ற அந்த பாடத்திலிருந்து இந்த இடத்தில் உங்களுக்கு அந்த பொருத்தமான சொல்லை கொண்டு இடைவெளியை நிரப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி என்ன செய்யறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் மிகப்பெரிய டேஷ் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணவை வழங்க வேண்டிய முறைப்படி வழங்குபவன் டேஷ் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக அவனுக்கு வழிபட்டு நடப்பவர்களுக்கும் வழிபடாதவர்களுக்கும் டேஷ் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அந்த கோடிட்ட இடங்களை என்ன செய்யணும், நீங்க பொருத்தமான சொல்லை கொண்டு என்ன செய்யணும், அந்த இடைவெளியை நிரப்பி இன்ஷா அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும், நீங்க அனுப்பி வைக்க வேண்டும். நாம் அதை என்ன செய்வோம், சரி காணுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த வகுப்புகள்ல நாம் தொடர்ச்சியாக அல்லாஹை பற்றி அறிந்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் அவனை உண்மையாக உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.